எல்லாருக்கும் வணக்கம். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சனின்ற ஒரு கிரகத்தை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு அடுத்து இதுதான் நடக்கும் அப்படின்லாம் வந்து உறுதியெல்லாம் சொல்லிட முடியாது. எல்லா கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. அதனால் நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு அப்படி என்ன தான் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களாக சொல்லும்போது. ஏன்னா கொஞ்சம் நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா வந்து திருமணம். இந்த கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தோம்னா காதல் திருமணம் தான் நடந்திருக்கும். இந்த திருமணம் இந்த மாதிரியான சுபகாரியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது கொஞ்சம் தடங்கள் அப்படின்றதும் ஏற்படத்தான் செய்யும். தடங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திருமணம் அப்படின்றதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகமில் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாவோ இல்லை புத்தியோ தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு மேரேஜுக்கான டைம் உங்கள் ஜாதகப்படி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும்.
நீங்கள் சனி பெயர்ச்சியோ இல்லை ராகு கேது பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ அதெல்லாம் பார்த்துட்ருக்க வேண்டிய அவசியம்ன்றது இல்லை. அந்த டைம் அப்படின்றது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம்ன்றது நடந்துடும். என்ன இந்த கோல்சார கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்தத்தான் செய்யும். ஸோ திருமணம் அப்படின்றது வந்து உங்களை சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம்னா வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். சேம் தான் உங்களுக்கும். அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சு ஜாதகமும் நல்ல விதமாக அமைஞ்சிருந்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது நீங்கள் உங்களோட வேலை தொழில் விஷயமாக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. சில பேர் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலம் போயோ, இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் அந்த ஒரு ஆன்மீக பயணங்கள்லாம் சொல்கிறோம் பாருங்கள், பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சோதனைகள் அப்படின்றது மற்றவங்களோட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஏற்பட்டாலும் இந்த சனிப்பெயர்ச்சின்றது உங்களுக்கு கொஞ்சம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம்னா பொருளாதாரத்தில் சொல்லலாம். ஏன்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான் உங்களுக்கு. ஏன்னா அந்த ஒரு எதிர்பார்க்காத பண வரவு அப்படின்றதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருக்கீங்க, அவர் திரும்ப கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த பணம் அப்படின்றது வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதுதான் வந்து அந்த எதிர்பார்க்காத பணம்ன்றது. இதே மாதிரி தான் எல்லா விஷயங்கள்லையும் அந்த ஒரு பொருளாதாரம்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இதை நீங்கள் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களோட ஜாதகம் தான் அதை முடிவு பண்ணணும். கொஞ்சம் அதிகமான அலைச்சல்கள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நல்ல விதமாக நல்ல ஒரு நல்ல விஷயத்துக்கான ஒரு அலைச்சல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களோட ஜாதகமும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் தான் முடிவு பண்ணணும். உடல் நலம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலம்லாம் எப்போவும் இருக்க மாதிரி தாங்க. கொஞ்சம் அந்த ஒரு ஹெல்த் வைஸ் பார்க்கும்போது பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம பாட்டுக்கு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்றதுக்காக எதையாவது சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதே மாதிரி தான் பணவரவு அப்படின்றது கிடைச்சாலும் செலவுகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் சொல்கிறோம் பாருங்கள். அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்னும் சில பேர்த்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதிதாக இந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒரு நல்ல பெயர்ச்சி தான். இருந்தாலும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கிறது தான் நல்லது. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக தான் இருக்கும். சின்ன சின்ன அந்த ஒரு சின்ன சின்ன அந்த ஒரு ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்ற மாதிரி ஒன்றும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை தான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் பெரிதாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை தான். ஏன்னா இந்த டைமுன்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்ச்சியில் இருக்க பிரச்சனைகள் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குதே தவிர ஒன்றும் அதிகமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை தான். ஏன்னா உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு தன்னம்பிக்கை தைரியம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக ஏற்பட்டுரும். இந்த திருமணம் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். சப்போஸ் நீங்கள் செகண்ட் மேரேஜுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே சில பேருக்கெல்லாம் வந்து உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியிலும் இரண்டாம் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த இரண்டாம் திருமணம் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் தான்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கும். அதே மாதிரி தான் அப்பாவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அவருக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரி சில பேருக்கு அமையும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அப்பா குழந்தை ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு முறை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது குறையும். நீங்களும் உங்கள் அப்பாவும் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில எப்போ பார்த்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே போயிட்டு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சனிப்பெயர்ச்சி பலன்களை மட்டும் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தான். நீங்களும் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு பெப்ரவரி மாதம் அப்படின்றது கொஞ்சம் பரவாயில்ல தான். நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலான்னா, நான் சில பேருக்கு வண்டி வாகனங்கள் இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் அந்த ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து செய்திகள் நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, அதே மாதிரி பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம் தான். அதே மாதிரி பண விஷயங்கள்லையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான், செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் போகிறது, அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அந்த சனிப்பெயர்ச்சி பலன்களில் சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தமான உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கொஞ்சம் நல்லபடியாகவே தான் இருக்குது. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க உங்களுக்கு. ஆனாலும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அது வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தில் இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அந்த ஒரு கோபம் அப்படின்றதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். கோபத்தில் எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் இந்த கணவன் மனைவி உறவுலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் உங்களோட கூட பிறந்தவங்களோடையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அவங்களோட கணவராக இருக்கட்டும் இல்லை மனைவியாக இருக்கட்டும், அவங்க மூலமாக கொஞ்சம் செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதெல்லாம் சந்தோஷமாக பண்ணுங்கள். செலவு பண்ண வைக்கிறாங்களே அப்படின்ட்டு போயிட்டு வந்து அவங்கள்ட்ட எதையாவது சொல்லிகிட்ருக்காதீங்க. அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும். உடல்நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தில் கண்டிப்பாக பிரச்சனைகள்ன்றது ஏற்படத்தாங்க செய்யும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலைச்சல்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் இதை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னும் சொல்ல முடியாது. பண விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பார்ட்னர்ஷிப்லலாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னரோடலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா விட்டு கொடுத்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இந்த கடகமில் பிறந்திருக்க எல்லாருமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப மோசமாலாம் கிடையாது. ஏன்னா அந்த ஒரு கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடிய வெற்றின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் உங்களை இந்த மாதத்தில் கொண்டு போகும். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது வந்து படிச்சிடணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணங்களை மனசில் கொண்டு வந்துடும். உங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இப்போ சில பேருக்கெலாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்கள்ல அட்மிஷன் கிடச்சி அங்கே படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்ன தான் நல்லதுன்றது நடந்தாலும் அந்த மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான கவலைகளும் குழப்பங்களும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரையும். அதனால் மனசில் தேவையில்லாத கவலைகள்லாம் கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்காதிங்க. மனசை எப்பயும் வந்து நல்லா அழகாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சுத்தமாக வச்சுக்கோங்க. அதில் போய்ட்டு அந்த கவலைகள் சோகங்கள் அப்படின்ற மாதிரி அந்த குப்பைகள்லாம் கொண்டு போகாதீங்க. இவ்வளோ தாங்க பிப்ரவரி மாதத்தில் சொல்லணும் அப்படின்னா. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஒன்றும் பெரிய அளவுலலாம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை தான். எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.